வணக்கம் துலாராசி அன்பர்களே. வாரத்தின் ஆரம்பத்தில் இல்லறத்தில் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள்லாம் போய் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. செவ்வாய் புதனில் சந்திராஷ்டமெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அன்றைக்கெல்லாம் பதட்டங்கள் காணப்படும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கொடுத்த வாக்குகள் நிறைவேற்றப்படும். குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி நீங்கள் என்ன செய்தீர்களோ அதற்கெல்லாத்துக்கும் லாபத்தை நிலைநிறுத்தி விடுவீர்கள். அதில் சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். எந்த ஈக்குவேஷன்லையும் நீங்கள் சிக்கிக்காமல் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற விஷயம் உங்களை பாதிக்காமல் ஆஃபீஸ் ரொட்டீனை நடத்திடுவீங்க. அதனால் ஒரு நல்ல பேர் பாராட்டுதல் உண்டு. சில அன்பர்களுக்கு அரசாங்க பாராட்டுகளும் உருவாவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. ஆஃபீஸில் பாராட்டுறது ஒரு மாதிரி, அரசாங்கங்கள் அவார்ட்ஸ் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எஸ்பெஷலி சில அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ரெகக்னேஷன் நல்லா இருந்ததுன்னா அவங்களுடைய லைஃப்பில் கொஞ்சம் மாறுதல் வரும் அப்படின்வா. இலக்கியத்துறையில் இருக்கக்கூடிய சிறுகதை எழுதக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட்டபுளாக பார்க்க முடிகிறது. இந்த வாரத்திலே பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது லாபங்கள் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சில இன்ட்ரெஸ்டிங் ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கும் ஐடியாஸ் இருக்கும். அதெல்லாம் லாபத்தை பெருக்கி தரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. முதல் 2 நாளைக்கு கொஞ்சம் அப்படியே டல் ஃபேஸஸ் காட்டினாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் எனர்ஜி ஸ்பேசஸ் தான் இருக்கும். தடங்கள் பெருசாக இருக்காமல் அப்படியே அந்த ஃப்ளோ மெயின்டைன் பண்ணணுன்னா நேச்சுரலி அமாவாசை அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிற முகூர்த்தத்திலே அவசியம் உங்களால் இயன்ற தானங்களை எளியவர்களுக்கு செய்யும்போது உங்களுக்கு தடையில்லாத பெருவாழ்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு எப்பவும் நிச்சயம் உண்டு. நார்மலாக சொல்லுவோம் தசம பாகம்னு சொல்லுவோம். உங்கள் ஊதியத்திலே 10ல் 1 பங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் தானமாக செய்யுங்கள் சொல்லுவோம். அப்படி நீங்கள் தானத்துக்கு வைத்து கொண்டு எல்லா மதமும் சொல்லுகிறது, இஸ்லாத்துலேயும் அதே தான் சொல்கிறது, கிறிஸ்தவத்துலேயும் அதே தான் சொல்கிறது, இந்துவிலையும் அதே தான் சொல்லுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த தானத்தை செய்யும்போது உங்களுக்கு லாபங்கள் வருவது மட்டுமல்ல, தடையில்லாத லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திரம் முடிந்ததுனாலே உங்களுக்கு 29:30லேருந்து ஃபன் ஃப்ளோ தடைபட்டிருந்த அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாக அமையட்டும்.